இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு உறவுகளே, உடன் பிறந்தவர்களே, என் பாசத்திற்குரிய Irai Vaarthai Muzhakkam நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து பிறந்து நம்மை மீட்டது போல, மனித நேயத்தை காத்தது போல, அவருடைய சீடர்களாகிய நாமும் நம் மத்தியில் வாழுகின்ற பிறரோடு நமது அன்பை பகிர்ந்து கொள்வோம், இரக்கத்தை பகிர்ந்து கொள்வோம், மனித நேயத்தை பகிர்ந்து கொள்வோம். மொத்தத்தில் பகிர்வின் பிள்ளைகளாக வாழ்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கும் செய்து அந்த மனித நேயம் இன்னும் சிறப்பாக செயல்பட நாம் கரம் கோர்த்து நிற்போம். மீண்டும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியாய் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். கடந்த 4 வருடங்களாக என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்து கேட்டு பிறரோடு பகிர்ந்து வருகின்றீர்கள். இன்னும் அதிகமான பேர் பகிர்ந்து அதை பயன்பெற எனக்கு உறுதுணையாக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குழந்தை இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. நாம் பெற்ற இந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். May God bless you. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனித நேயம் மண்ணில் மலர மனுவாய் தோன்றிய மாபரனே, உம்மை வணங்குகிறோம். இம்மானுவேலனே, எங்களோடு வாழ வந்த தெய்வமே, உமது பிறப்பு நாளில் உம்மை கொண்டாடுகின்றோம். நீர் கொண்டு வந்த அந்த மனித நேயத்தை நாங்கள் பிறரோடு பகிர்ந்து வாழ விரும்புகின்றோம். அதற்கேற்ற வரத்தை எமக்கு தருவாயே. என் அன்பிற்குரிய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் Irai Vaarthai Muzhakkam சேனலை பின்பற்றுகின்ற ஒவ்வொரு சந்தாதாரர்களுக்கும் என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவன் அருளென்ற ஆடையை கொடுத்து, அன்பென்ற துணையை கொடுத்து, வளமென்ற நிலம் கொடுத்து, வாழ்விற்கு கனி கொடுத்து, இன்பமாய் வாழ்வதற்கு ஏதேன் தோட்டத்தையும் கொடுத்து மனிதனை வாழ வைத்தார்.
இவ்வளவும் பெற்ற மனிதனோ எனக்கு அருளென்ற ஆடை வேண்டாம், அன்பென்ற துணையும் வேண்டாம், எனக்கு எல்லாமே வேண்டும், நானும் உன்னைப் போல கடவுளாக மாற வேண்டும் என்ற பேராசையோடு அவன் வாழ நினைத்ததன் உச்சமே, அதன் விளைவே, அதாவது கடவுளின் கட்டளையை மீறி மனிதன் சென்றபோது கடவுள் கொடுத்த அந்த அருளை இழக்கின்றான் மனிதன். இழந்து போன அருளை மீட்கவே இறைவன் தன் மகனை அனுப்புவதாக வாக்கு கொடுத்து அவர் பிறந்த நாளையே நாம் இன்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லா கிறிஸ்தவர்களும் இந்த நாளை பெருவிழாவாக கொண்டாடுவதை நாம் பார்க்கலாம். அவர் பிறந்து இந்த உலகத்தில் தந்தையாம் இறைவனின் அன்பை தன்னோடு வாழ்ந்த சக மனிதர்களுக்கு பகிர்ந்து வாழ்ந்து மீண்டும் மீண்டும் மனிதர்கள் தாங்கள் பெற்ற அருளை தொலைத்த போது அவர்களை மீட்பதற்காக தான் அன்பு செய்த தன் ஒரே மகனையே கையளிக்கும் அளவுக்கு அவர் பகிர்வை, அன்பின் உச்சத்தை வெளிப்படுத்திய விழாவே இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது. இந்த மனிதர்கள் பாவம் செய்து அருள் இழந்தார்கள். தன் மகனை அனுப்பினார். அந்த மக்கள் மீண்டும் பாவம் செய்தார்கள். தன் மகனையே அவர்களை மீட்பதற்காக கையளித்தார். இனியும் அவர்கள் பாவம் செய்வார்கள். மீண்டும் மீண்டும் பாவம் செய்கின்ற அந்த மக்களை மீட்க மீண்டும் என் மகனை அனுப்புவேன் என்ற இறைவனின் வார்த்தைக்கேற்ப அவரின் இரண்டாம் வருகைக்காக தயாரிப்பதே நாம் கொண்டாடுகின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, மனித நேய பெருவிழா, பகிர்வின் பெருவிழா, மகிழ்ச்சியின் பெருவிழா என்று இதனை நாம் அழைக்கலாம். வாரும் ஆண்டவரே இம்மானுவேலே என்று வரவேற்கின்ற விழாவே கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. கிறிஸ்து மனித நிலையில் வாழ்ந்து சக மனிதர்களுக்கு அவர்களின் தேவையை அறிந்து உதவிகள் செய்து உண்மையான மனிதாபிமானத்தோடு வாழ்ந்து காட்டிய இயேசுவின் வாழ்வை வாழ்க்கையாக்கி காட்டுவதே அவருடைய சீடர்களாகிய நம்முடைய உண்மையான கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பதை உணர வேண்டும். இன்று பலரிடம் கிறிஸ்துமஸ் என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள். அவர்கள் பதில் எவ்வாறு இருக்கும் தெரியுமா? உங்கள் மனதிற்கு என்ன தோன்றுகின்றதோ அதை சொல்லுங்கள் என்று சொன்னால் அவர்கள் கூறுகின்ற பதில் இப்படித்தான் இருக்கும். புது துணிமணிகள் வாங்க வேண்டும், பலகாரங்கள் செய்ய வேண்டும், அல்லது ஆர்டர் செய்ய வேண்டும், எங்களுடைய வீட்டிற்கு வெள்ளை அடிக்க வேண்டும், ஸ்டார் வாங்கி கட்ட வேண்டும், குடில்கள் வித்தியாசமாக செய்ய வேண்டும், குறிப்பாக கிறிஸ்துமஸ் கேக் வாங்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் விழாவின் நோக்கமா அன்பிற்குரியவர்களே? இவைகளெல்லாம் ஒன்றே ஒன்றை மையமாக வைத்து நடக்கின்ற காரியங்கள். அந்த ஒன்று இல்லையே இவைகள் அனைத்துமே கிடையாது. இந்த விழாக்கள் கிடையாது, இந்த கொண்டாட்டங்கள் கிடையாது. இவைகள் எல்லாம் இன்று கிறிஸ்துமஸ் பெருவிழாவை ஒரு வணிக சம்பந்தமாக, ஒரு வியாபார சம்பந்தமானதாக மாற்றிவிட்டன என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை. அப்படியானால் இவைகள் தேவையில்லையா? இவைகள் தேவைகள்தான். ஒரு விழாவை கொண்டாடுவதற்கு இவைகள் அதற்கு சுவையூட்டுவது போல தேவையானதுதான். ஆனால் இவைகள் மட்டும்தான் என்று அல்ல, இவைகளை கடந்து ஒன்று இருக்கின்றது. அதுதான் கிறிஸ்து நமக்காக ஏன் பிறந்தார் என்ற ஒரு சிந்தனையை மையப்படுத்தி வாழுகின்ற ஒரு வாழ்க்கை. அப்படியானால் அந்த முக்கியமான ஒன்று என்ன? கிறிஸ்து மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கிறிஸ்து மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் நம்மை, இந்த உலகத்தை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்றால், இந்த மக்கள் பாவம் செய்து அவரை விட்டு விலகி போன சமயத்தில் கூட அவர்களை மீட்க வேண்டும் என்ற ஒரே தணியாத தாகத்தினால் தான் அன்பு செய்த ஒரே மகனையே நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு அன்பு செய்தார் என்பதில் தான் அன்பின் தன்மை விளங்குகின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஆக உண்மையான கிறிஸ்துமஸ் என்பது நமது அன்பை பிறரிடம் வெளிப்படுத்துவது, அதாவது மனித நேயத்தோடு வாழ்வதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் நோக்கம். அன்பிற்குரியவர்களே, சில வாரங்களுக்கு முன்னால் ஒரு காணொளி காட்சி ஒன்று நான் கண்டேன். ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெரியவர் வீட்டை விட்டு அவர் ஓடி வந்து விலகி வந்து பல ஆண்டுகள் ஆயிருக்க வேண்டும். அவருடைய முகத்தை பார்த்தால், உருவத்தை பார்த்தால் மிகவும் பரிதாபமானதாக இருக்கிறது. மண்ணை தின்பது, சட்டைகள் கிழிந்த நிலையில் இருப்பது, சரியாக ஆடைகள் இல்லாமல் அங்கங்கள் தெரிவது. ஆனால் இதை பற்றியுமே அவர் கவலைப்பட்டவராக தெரியவில்லை. ஒரு மனிதனுக்கு ஆடை என்பது மிகவும் அவசியமான ஒன்று. குறிப்பாக மானத்தை காப்பாற்றுவது அந்த ஆடைதான். எனவேதான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்று சொல்லுவார்கள். இதோ இந்த மனநிலை பிறழ்ந்த பாதிக்கப்பட்ட இந்த சகோதரன் சாலைகளிலே கண்டவற்றையும் தின்றுவிட்டு ரோடுகளில் படுத்துக்கொண்டு தாடியெல்லாம் வளர்ந்து ஒரு சடையாக மாறிப்போய் கிடக்கின்றது. எத்தனையோ மக்கள் அந்த வழியாக போகிறார்கள், வருகிறார்கள், யாரும் அவரை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் ஒரே ஒரு சகோதரன் மட்டும் அவரை பார்க்கிறார், அவரை அழைத்து கொண்டு போகிறார். அவரை ஒரு சலூனுக்கு அழைத்து கொண்டு போய் முடித்திருத்தம் செய்து, தாடியெல்லாம் சவரம் செய்து, அவரை குளிப்பாட்டி சுத்தமாக்கி, அவருக்கு புது ஆடைகள் வாங்கி கொடுத்து அவரை ஒரு புது மனிதனாக மாற்றி விடுகின்றார். அவரை கொண்டு போய் பத்திரமாக ஒரு இடத்திலே சேர்த்து விட்டு அவருக்கு தேவையான உதவிகளை செய்துவிட்டு வருகின்றார். என்ன ஒரு மனித நேயம் அன்பிற்குரியவர்களே! எத்தனையோ பேர் கண்களில் அவர் பட்டாலும் அந்த ஒரு சகோதரன் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டார். அதற்காக அவர் எடுத்த நேரங்கள், செலவழித்த தொகைகள் அதிகமாக இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாக அவர் கருதவில்லை. மாறாக ஒரு மனித நேயம் அங்கே வெளிப்பட்டது, ஒரு மனிதனுடைய மாண்பு அங்கே காப்பாற்றப்பட்டது. இதுதான் உண்மையான கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் நோக்கம் அன்பிற்குரியவர்களே. இதே போன்று இன்னொரு நிகழ்வு ஒன்று உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஒரு பெரிய பணக்காரர் தன் பிள்ளையை அழைத்து கொண்டு ஷாப்பிங் போகிறார். ஷாப்பிங் போய்விட்டு வருகின்ற வேளையிலே அந்த பிள்ளைக்கென்று விதவிதமான ஆடைகள், அந்த பிள்ளைக்கு தேவையான ஷூ இவைகளெல்லாம் வாங்கி கொண்டு கடையை விட்டு வெளியே வந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு இடத்தில் ஒரு ஏழை சிறுமி ஒருத்தி அந்த சகோதரனிடம் போய் உதவி கேட்கிறார். அந்த தகப்பன் அந்த பிள்ளையின் வேண்டலுக்கு செவி கொடுக்காமல் இல்லை போ என்று அனுப்பிவிடுகின்றார். கார் புறப்படுகின்றது. காரின் பின்னால் இருந்த அந்த சிறுமி தன் தந்தையை பார்த்து, அப்பா வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா என்று சொல்லுகிறார். தகப்பன் வண்டியை நிப்பாட்டி, என்னம்மா எதுவும் மறந்துட்டு வந்துட்டியா என்று கேட்கிறான். அவன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே இவள் காரை விட்டு கீழே இறங்கி டிக்கியை திறங்கப்பா என்று சொல்லுகிறாள். அந்த டிக்கியை திறந்து ஒரு அவளுக்கென்று வாங்கப்பட்ட புதிய ஆடை ஒன்றையும் அவளுக்கு வாங்கிய அந்த ஷூவையும் கையில் எடுத்துக்கொண்டு அந்த சிறுமி இருந்த இடத்திற்கு ஓடுகிறாள். இந்த தகப்பனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பின்னாலே போகிறான். அந்த குழந்தை இவளைப் போல, இவளை ஒத்த வயசுதான். இந்த குழந்தை அந்த குழந்தையிடம் இந்த ஆடையை கொடுத்து அந்த ஷூவை கொடுத்து இதை நீ போட்டுக்கோ என்று சொன்ன பொழுது அந்த தகப்பன் முகம் கோணலாகிறது.
தான் அந்த சிறுமி உதவி கேட்டபோது இல்லை என்று விரட்டினாலும் என் மகளுடைய உள்ளத்தில் மனித நேயம், பரிவு, இரக்கம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுவதை பார்த்து அவன் கண்களில் கண்ணீர் வந்தது. அன்பிற்குரியவர்களே, என் மகளுக்கு இருக்கின்ற அந்த பரிவு கூட என்னிடம் இல்லையே, அந்த மனித நேயம் என்னிடம் இல்லையே என்று அவன் ஆதங்கப்படுகிறான், வேதனைப்படுகிறான். ஆம், அன்பிற்குரிய சகோதரனே, சகோதரியே, ஆக கிறிஸ்துமஸ் பெருவிழா என்பது ஏதோ நம்முடைய பிள்ளைகளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்வித்தால் போதாது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்காவது நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய முடியும் என்றால் செய்து அழகு பார்ப்பதுதான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அன்பிற்குரியவர்களே. ஆக கிறிஸ்துமஸ் விழாவை வருடம் வருடம் வருகிறது கொண்டாடுகிறோம் என்றில்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஒரு அர்த்தத்தோடு கொண்டாட வேண்டும் என்பதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற சிந்தனை, இந்த விழா நமக்கு கொடுக்கின்ற சிந்தனை. இன்றைய முதல் வாசகமானது கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாக்களிக்கப்பட்ட நாடானது வடக்கு தெற்கு என்று இரண்டாக பிளவுபட்டது. ஒன்றாக வாழ்ந்த இனம் சுயநலத்தின் காரணமாக பிளவுபட்டு வேற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குள் பிளவு ஏற்பட்டது, ஒற்றுமை மறைந்து போனது. அப்போது அவர்கள் அசிரியன் மன்னனினால் படையெடுப்பினால் அடிமைகளாக்க நடத்தப்பட்டார்கள், அழைத்துக் கொண்டு போகப்பட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு இருண்ட காலமாக இருந்தது. அப்போது அசிரிய மன்னன் இறந்து விடுகின்றான். அந்த காலகட்டத்தில் அவருடைய கவலையை போக்க அந்த சூழ்நிலையில் இறைவாக்கினர் கொடுக்கின்ற செய்திதான் இன்றைய முதல் வாசகமாக அமைகின்றது. அன்பிற்குரியவர்களே, இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அந்த இறைவாக்கை அவர் கொடுக்கின்றார். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. இன்றைய விழாவிற்கு அடிப்படையான இறைவாக்கினையும் அவர் முன்னறிவிப்பதை நாம் பார்க்கலாம். ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஒரு ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார், ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும் என்கிறார். அவருக்கு பல பெயர்களை கொடுத்தும் அவர் அழைப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அவருடைய பெயராக வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகுந்த இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும் என்று சொல்லி அவர் எப்பேற்பட்ட ஒரு அரசை நிலைநாட்டுவார் என்ற செய்தியை கொடுப்பதுதான் இன்றைய முதல் வாசகமாக அமைகின்றது. இந்த இரண்டாவது வாசகமானது மெய்ப்புப்பணி நூலான தீத்துவிற்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்படப் போகின்ற வேளையில் நம்ம எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த விரும்பினார் எனவும், எனவே நாம் இறை பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறை பற்றுடனும் வாழ பயிற்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்கிறார்.
நம் பெருமைமிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்படப் போகிறது. அந்த மாட்சியின் சமயத்தில் நாம் நல்லவர்களாக நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு வாழ வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியில் கிறிஸ்துவின் பிறப்பு, அந்த செய்தி யாருக்கு கொடுக்கப்பட்டது, மெசியா எங்கே பிறந்திருக்கின்றார், அவருடைய பிறப்பை எப்படி கண்டுபிடிப்பது போன்ற விவரங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. இருளில் இருந்த இடையர்களுக்கு ஆண்டவரின் மாட்சி ஒளியாக தோன்றியது. அதாவது காரிருளில் வாழ்ந்து வந்த மக்கள் மத்தியில் அவர்கள் வாழ்ந்ததைப் போல இரவு இருட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இடையர்கள் அந்த ஒளியை பார்த்து அஞ்சினார்கள், பயந்தார்கள். அவர்களுக்கு தைரியம் கொடுக்கப்பட்டது. மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியினை உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்கிறார் வானதூதர். மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக பிறந்திருக்கின்றார். அந்த குழந்தையை தீவனத் தொட்டியிலே வைத்திருப்பார்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று கூறிச் சென்றது. அஞ்சியவர்கள் தைரியம் பெற்றார்கள். மெசியா என்னும் மீட்பரை பார்க்க புறப்பட்டார்கள் என்று பார்க்கின்றோம். அவரின் பிறப்பு விழாவினை கொண்டாடுகின்ற நாமும் நம் மத்தியில் இருக்கின்ற பல்வேறு விதமான இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இருளில் இருந்து, பாவத்திலிருந்து, அறியாமையிலிருந்து, ஏழ்மையிலிருந்து, மனநிலை பாதித்த நிலையிலிருந்து, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். நாம் மட்டும் வெளிவருவது முக்கியமல்ல, நம் மத்தியில் வாழுகின்ற இதே நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு நாம் ஒளியாகவும் மாற வேண்டும் என்பதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு கொடுக்கின்ற செய்தி. இரண்டாவதாக, பாதை மாறி செல்லுகின்றவர்களுக்கு வழியாக ஒளியாக நாம் இருக்க வேண்டும். மூன்றாவது, கிறிஸ்துவின் பிறப்பு மகிழ்ச்சியினை கொண்டு வந்தது. இடையர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வந்தது. அதைத்தான் அந்த சகோதரன் செய்தார். அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட சகோதரனை தன் தகப்பனாக, தன் சகோதரனாக நினைத்ததன் மூலமாகத்தான் நேரத்தை செலவழித்து அவருக்கு உதவி ஒரு புதிய பாதையை காட்டுகின்றார். அந்த குழந்தை தன் தந்தை மறுத்த போதும் தன் வயது ஒத்த அந்த ஏழ்மையில் இருக்கின்ற பிள்ளைக்கு புதிதாக வாங்கிய ஆடையை கொடுத்ததும் அந்த ஷூவை கொடுத்ததும் அந்த மனிதநேய செயல்கள் தானே. ஒளியாக வழியாக அந்த சிறுமி வாழ்ந்திருக்கிறாளே, அந்த மனித நேயத்தோடு மனித மாண்போடு அவர்கள் நடந்து கொண்டது போல நாமும் பிறருக்கு மத்தியில் மனித நேயத்தோடு மனித மாண்போடு வாழ வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது. அப்பேற்பட்ட விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம் அவர்களைப் போல நாமும் வாழ்வோம். எதற்காக இந்த விழா கொண்டாடப்படுகின்றதோ அந்த விழாவின் உண்மையான நோக்கம் வெளிப்படுத்த நாமும் முயற்சி எடுப்போம். மீண்டுமாய் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக நள்ளிரவு திருப்பலியில் நான் ஜெபிக்கின்றேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மனித நேயம் பரவட்டும். God bless you.